எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அனைத்தையும் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் செய்து அவர் வழியாய் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். கொலோசையர் 3:17. பல நேரங்களில நாம செய்யற வேலை நமக்கு பிடிக்காம இருக்கலாம். என்னடா இந்த வேலை செய்யறோமே, அல்லது நம்ம உண்மையா இருக்கும்போது பல பிரச்சனை நம்ம மேல் அதிகாரிகள் வழியா வரலாம். அப்போ நமக்கு சோர்ந்துருவோம், இந்த வேலையை வேணாம் ஒண்ணு வேணாம் அப்படின்னு தோணும், இல்ல வேற வேலைக்கு மாற்றலாய் போலாம் அப்படின்னு தோணும். அப்ப எந்த வேலை செய்தாலும் நம்ம செய்யற நம்முடைய மனநிலையை பொறுத்து தாங்க இருக்குது. சில விஷயங்கள் நம்ம சகித்து பொறுமையோடு செய்யும் போது, நமக்கு உண்மையா இருக்கும்போது நம்ம மேல என்னதான் பிரச்சனை வந்தாலும் அது ஒண்ணுமே இல்லாம போயிரும். ஒரு கட்டத்துல பொய்யான விஷயங்கள் ரொம்ப நாள் நீடிக்காது. அப்போ ஜோடிக்கப்பட்ட பொய்கள்லாம் ஒரு நாளைக்கு இல்லாமலே காணாமலே போயிடும். அப்ப நம்ம வந்து இருக்கிற இடத்துல மன சந்தோஷமே மன ரம்மியமாய் நம்ம வாழ கத்துக்கணுங்க. ஒரு சின்ன உதாரணம் பாருங்களேன். இந்த மலை குன்றின் வழியா நான் ஒரு முறை போயிட்டு இருந்தேன். அப்ப போயிட்டு இருக்கும்போது ஒருவர் என்ன செய்யறாரு, கல்லை உடைச்சிட்டு இருக்கிறார், செதுக்கிட்டு இருக்கிறார். அப்ப அந்த கல் செதுக்கிறவர்கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க ஏன்னு கேட்டேன். அப்ப அவர் பார்த்தா தெரியல, கல்லை உடைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னாரு. கொஞ்சம் வார்த்தைகள் பயங்கரமா வந்தது. அப்ப அவருக்கு அந்த வேலை பிடிக்கல அப்படின்னு நினைச்சிட்டு போயிட்டாரு. ஒரு 10 அடி தூரத்துல போகும்போது இன்னொருத்தர் அதே வேலை செஞ்சுட்டு இருந்தார் அதே பகுதியில. அப்ப அவரு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க அப்படின்னு கேட்டேன். அப்ப அவரு சொல்றாரு, நான் என் குடும்பத்துக்காக உழைச்சிட்டு இருக்கிறேங்க, ஓடா உழைக்கிறேன், என்ன பண்றது, பிள்ளைங்க வளரணும்ல அப்படின்ட்டு அவர் வந்து அத சொல்றாரு. ஒரே வேலைதான், அவரும் அதே பதில் சொல்றாரு. அப்புறம் இன்னொரு கொஞ்சம் 15 அடி தூரத்துல போகும்போது அதே மனிதர் இன்னொரு மனிதர் அந்த கல்லை உடைத்து கொண்டிருந்தார். அப்ப அவர்கிட்ட போயிட்டு, ஐயா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கயா அப்படின்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, நான் வந்து ஆலயம் கட்டுறாங்க, அதற்கான சிலை வடித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதாவது வேலை ஒன்றுதான், எல்லாரும் கல்லை உடைச்சிட்டு இருக்கிறாங்க. நபர்கள் மூன்று நபர்கள் மூன்று விதமான பதில் சொல்றாங்க. அப்ப வேலை ஒன்று, வருகின்ற விமர்சனங்கள் வித்தியாச வித்தியாசமா இருக்கலாம். அப்போ இப்படிப்பட்ட சூழல்ல நம்ம எப்படிப்பட்ட மக்களாய் நாம வாழுகிறோம், அப்ப நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் எப்படி இருக்கு, அப்போ நம்ம செய்யற தொழில் வேலை நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்குதா, அல்லது அந்த வேலையில நம்ம நிறைவா இருக்கிறோமா, சலிப்பு இல்லாமல் நம்ம மகிழ்ச்சியா நம்ம வந்து அந்த எந்த கொடுக்கப்பட்ட காரியமா இருந்தாலும் 10 ரூபாய் நம்ம சம்பாதித்தா கூட உண்மையோடு நம்ம சம்பாதிக்கும், நம்ம உழைப்பு இருக்கும் பொழுது, நம்முடைய நெற்றி வியர்வை அதுல இருக்கும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷம் தெரியும். என் உழைப்புல நான் 10 ரூபாய் சம்பாதிச்சேன். அப்ப பிறரை ஏய்த்து பிறருடைய உழைப்புல அல்ல, அப்போ அதுல நமக்கு மன நிறைவு இருக்கு. அந்த காசு வந்து நமக்கு உடம்பில ஒட்டும், அது நிச்சயமாய் நமக்கு வாழ்வுக்கு அது பயனுள்ளதா இருக்கும். அப்போ நம்முடைய எதிர்கால சந்ததிகள் ஆசீர்வாதமா இருக்கும். அப்போ நம்ம எந்த வேலை செய்தாலும் வருமானம் குறைவை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க.
கடவுள் ஏற்ற நேரத்தில் அதினதின் காலத்திலே அழகாய் நம்மை பசி இல்லாமல் நடத்துவார். அப்போ நம்ம செய்யற வேலையில சந்தோஷமாய் மன திருப்தியாய் போதும் என்ற மனதோடு நாம செய்யும் போது கடவுள் நம்மை அநேகத்துல நம்ம உயர்த்துவார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். என் அன்பின் ஆண்டவரே, என்னாலும் ஆண்டவரே நாங்கள் மன சந்தோஷத்தோடு வாழ கர்த்தர் நீர் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் ஆண்டவரே. ஆமென்.